வவுனியா மாவட்டத்தில் கல்மடு என்றொரு குடியேற்ற திட்டம். கல்மடு குளத்தை விஸ்தரித்து கட்டி இரண்டு பாரிய பிரிவுகளாக குடியேற்றப்பட்டது. வவுனியாவின் பாரம்பரிய கிராமங்களில் இருந்து நிலமற்ற மக்களை தெரிவு செய்து இந்த குடியேற்றம் நிகழ்ந்தது. கல்மடு என்ற பெயரில் யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் வரும் புளியங்குளத்தில் ஒரு குடியேற்ற கிராமம் உண்டு. அதைவிட வட்டுக்கச்சியிலும் ராமநாதபுரத்தை கடந்து கல்மடு என்ற பெயரிலான பெரிய குளமும் குடியேற்றமும் இருக்கின்றது. இன்னும் சில சிறு குளங்கள் விடுபட்டிருக்கலாம். நாம் பார்ப்பது தாண்டி குளத்திலிருந்து மேற்கே செல்லும் வீதியில் எட்டாவது மைல்கல்லில் வரும் கல்மடு குளத்தையாகும். தாண்டி குளத்தில் இருந்து மேற்கே திரும்பும் பிரதான வீதி வழியே சென்றால் மரக்காரம்பளை, சாஸ்தஜ ரஜகூலாங்குளம் கடந்து ஈச்சங்குளம், அதனை அடுத்து வரும் கிராமம் கல்மடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்த இனக்கலவரத்தை அடுத்து இந்த குடியேற்றம் நடந்தது. ஆயினும் வவுனியாவில் வசித்த நிலமற்றவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்பட்ட குடியேற்ற திட்டம். கட்டப்பட்ட வீடும் வள நிலமும் வயல் நிலமும் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டது. பிரதான வீதியின் தென்புறத்தில் அமைந்த குளம் மிக பெரியதாகும். இதன் மேற்குளங்களாக கிடாச்சூரி, பம்பமடு என இரு பெரிய குளங்கள் பாரம்பரியமான பிரதேசத்தில் இருந்தன. வவுனியா கிழக்கு மூலை தெற்கிலிருந்து பிரிந்து பாயும் சிற்றாறுகளின் படிமத்திலேயே இந்த மேற்குளங்கள் நிலை கொண்டுள்ளன. அதன் உபரியை தேக்கி அமைக்கப்பட்ட புதிய குளமான கல்மடு குளத்தின் வான்கட்டுகளும் இயற்கையானவை அல்ல. அவை கவனித்து போடப்பட்ட கடுமையான கட்டடங்களாகும். அதன் கொள்ளளவானது இரண்டு யூனிட்டுகளுக்கும் மேலான இருபோக பாசனத்தையும் விரவி மிகுதியான நீர் இரணை இலுப்பை குளத்தையும் போசித்தது. எனினும் அந்த கழிவு நீர் நொச்சிமோட்டை ஆற்றில் இறங்கி பரங்கியாறு என்னும் பெயர் பெற்று மன்னார் கடலில் கலக்கப் போகின்றது. கல்மடுவின் குளத்து நீர் நெல் வேளாண்மைக்கு பயன்பட்டாலும் உபநீரில் தென்னை பழமரச் செய்கை என்பனவும் மிக ஆழம் குறைந்த கிணறுகள் மூலமான தோட்டச் செய்கையும் இங்கு அதிகமாகும். கல்மடுவிலும் மிளகாய் உற்பத்தி, தேசிக்காய், தோடம்பழம் போன்றவை மிகுதியாக விளைவிக்கப்பட்டன. எனினும் இவர்களுக்கான சந்தை வவுனியா நகரமாகவே இருப்பதால் காலையில் விளைபொருட்களை ஏற்றிச் செல்ல ஒரு தட்டிவான் சேவை இருந்தது. அது தனியார் சேவை. அந்த சேவையிலும் நட்பு வட்டமாகவும் இருந்ததால் மாலையில் அவர்கள் அதிலேயே தமக்கு தேவையான பொருட்களுடன் வீடு திரும்பவும் முடிந்தது. இவர்களுக்கு ஒரு பேருந்து சேவை பல தடவைகள் இல்லாமல் போவதுண்டு. அவர்கள் தமது போக்குவரத்திற்காக மிதி வண்டிகளையும் தனியார் வாகனங்களையுமே போர்க்காலத்தில் பயன்படுத்த முடிந்தது. தற்காலத்தில் பாவனையில் சரளமாக உந்துருளிகள் வந்துவிட்டன. அத்துடன் தோட்டச் செய்கையும் பெரும்பாலும் கைவிடப்பட்டுள்ளது. காரணம், தென்னை பழமரச் செய்கை காரணமாக நிலத்தில் நிழல் படர்ந்துள்ளமையால் தோட்டங்கள் செய்ய முடியாத நிலையை நிலம் எட்டியுள்ளது. இந்த கிராமங்களில் இரண்டும், அதாவது முதலாம் படிவம் இரண்டாம் படிவம் இரண்டும் சுமார் ஒன்றரை மைல் இடைவெளியில் உள்ளமையால் இரு பகுதிக்குமான பாடசாலை சனசமூக நிலையம், கிராம அபிவிருத்தி சங்கம், கூட்டுறவு கடை அனைத்தும் முதலாம் படிவத்திலேயே அமைந்திருந்தது. ஆனால் காலப்போக்கில் ஒரு ஆரம்ப பாடசாலை கல்மடு இரண்டாம் படிவத்திலும் அமைத்தார்கள். பொதுவாகவே கல்மடு இரணை இழுப்பை குளத்து மக்கள் வெளியிடங்களில் சென்று தங்கியாவது படிப்பதை நிறுத்தாமல் இருந்தமையால் கல்வியில் முன்னேறியவர்கள் பலருண்டு. பம்பமடு கிடாச்சூரி குளங்களின் வழி வழி வரும் கழிவாற்று நீர் கல்மடுவின் பெரும் பாகத்தை நிரவல் செய்தது. அது வரும் வழியே ஆகும் ஊரலில் ஒரு கிராமம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இன கலவரத்தை அடுத்து மலையகத்திலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் கல்மடுவின் அலைகரை பிரதேசத்தை அடுத்து குடியேற்றப்பட்டனர். மலையகத்தின் மேல்வர்க்க குடிமக்களும் சிலர் இதில் அடங்குவர். கலை, கல்வி, நாகரிக பழக்க வழக்கங்களுடன் அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு நிலம் இங்கே கிடைத்ததையே அவர்கள் பெருமையாக கருதி அந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்தனர். அந்த கிராமத்தின் பெயர் பூம்புகார் என அழைக்கப்பட்டது. குளத்தின் முழு வளங்களையும் அனுபவிப்பவர்கள் நான் அறிந்த மட்டில் சிங்கள மக்களே. அடுத்தபடியாக மலையக மக்களை நாம் சொல்லலாம். இவர்களின் மூத்த குடிமக்கள் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்தனர். மூத்தவர்களை பேணும் குணமும் இந்த மக்களுக்கு இருந்தது. இந்த மக்கள் குளத்தில் மீன் பிடிப்பதற்கு தூண்டில், வலை, பொறிகள் போன்ற பல வழிகளில் மீன் பிடிப்பார்கள். ராசு என்றோரை நான் நினைவு கூறுவேன். இவர் நெஞ்சளவு ஆழமான நீரிலும் தானும் உட்கார்ந்து சலனமில்லாமல் ஊர்ந்து கைகளாலேயே மீனை அமுக்கி பிடிப்பார். அது பெரிய அதிசயமாக இருக்கும். குளம் வற்றினால் கொட்டிக்கிழங்கு கிண்டுவார்கள், தாமரை கிழங்கு கிண்டுவார்கள். அதன் காய்களை முற்றியதை சேகரித்து காய வைத்து மாவாக்கி அரிசி மாவுடன் கலந்து உணவாக்குவர். இவற்றில் அடங்கியுள்ள மருத்துவ குணங்கள் அளப்பரியவை. எல்லா குளங்களிலும் இந்த வளம் காப்பாற்றப்படுவதில்லை. கல்மடு குளத்திலும் நீர் வற்றும் காலம் ஒருபோதும் வந்ததில்லை. ஆயினும் கிடைக்கும் வளங்களை மக்கள் கைவிடுவதில்லை. காடுகளில் எப்போதும் கவனம் இருக்கும். தடை செய்யப்பட்டாலும் வேட்டை தொடரும். துப்பாக்கிகள் இல்லாது போனாலும் பொறி வைக்கும் முறைகளில் வேட்டையாடப்படும். இவை தவிர ஏராளமான கால்நடைகளின் இருப்பிடமாகவும் திகழ்கின்றது. பால், தயிர், நெய் என்பனவும் தேனும் தாராளமாக கிடைக்கும் இடமாக கல்மடு இருக்கின்றது. எவ்வளவுதான் மக்கள் செறிவாக வாழ்ந்தாலும் ஒருவருக்கொருவர் உறவினராகவோ நண்பர்களாகவோ இருப்பது இந்த கிராமத்தின் ஒரு பெருமையாகும். போர் நடந்த காலத்தில் மிகையான போராளிகளை கொண்டிருந்த கிராமம். அதனால் அடிக்கடி படையினரின் முன்னேறல் நடக்கும். விமான தாக்குதலும் நடப்பதுண்டு. என்றாலும் மக்கள் உறுதியோடு கிராமத்தை காத்து அபிவிருத்தியில் கவனம் செலுத்தினார்கள். கல்மடு குளம் அழகிய வான்கட்டை கொண்டது. அதன் மீது நீர் பாயும் காலம் மிக அழகாக இருக்கும். பார்வையாளர்களை கவரும் அந்த கட்டுகளில் வழியும் நீர் இரணைக்குளம், இழுப்பைக்குளம் கிராமத்தை சுற்றி பாயாமல் மேற்கரை வழியே சிற்றாறாகி நொச்சிமோட்டை ஆற்றில் கலக்கின்றது.